ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விதவிதமான வித்தியாசமான காய்கறிகள்லாம் பார்க்கலாங்க. இது வந்து சிவப்பு வெண்டைங்க. இதெல்லாம் நம்ம கடைகளெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். இது நாட்டு வெண்டை, பச்சை வெண்டை. வெயில் அதிகமாக தான் இருக்குது, ஆனாலும் நமக்கு காய் கிடச்சிட்டே தாங்க இருக்குது. இது வந்து பர்மன் வெண்டைங்க, நல்லா தடிமனாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊதா கலர் மிளகாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்கன்னு எல்லாத்தையும் விதைக்காக விட்டாச்சு. பெருசாக காரம்லாம் இல்லைங்க. இது வந்து இந்த சந்தன காந்தாரி, அப்புறம் ஊதா மிளகா, கொத்தவரை கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிட்டே இருந்ததுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் அறுவடை முடிய போகிறாங்க. காராமணியுமே நம்ம நாலஞ்சு ரகம் போட்டிருந்தோம். இது வந்து வரி காராமணி, இது வந்து சிவப்பு காராமணி. நான் வீடியோவுக்காக ஒன்று ஒன்று காட்டுறேங்க. நம்ம அறுவடையை பார்த்துருந்தீங்கன்னா ஷார்ட்ஸில் கண்டினியூவாக போட்டிருப்பேன். இது வந்து மெழுகு பீர்க்கன்லேயே நீட்டாக ரகங்க. இது வந்து கொத்து பீர்க்கனில் கொஞ்சம் மீடியம் சைஸில் வர்றது. முருங்கை மரத்தில் ஏறிட்டு இருக்காங்க. கரும்பு முருங்கையுமே ஆல்மோஸ்ட்டாக அறுவடை பண்ணுற கண்டிஷனில் இருக்காங்க. இது சுண்டைக்காங்க. இது வந்து இந்த பட்டப்பட்டியாக இருக்கும் இல்லையா, பெல்ட் அவரை, செடி அவரைங்க. இது வந்து கொடி அவரை, கோழி அவரைங்க. சீசன் அவுட் ஆனாலும் காய்ச்சிட்ருக்காங்க. இது வந்து முள் கத்திரிங்க. இலையில பாருங்கள் எவ்வளோ முள். இது வந்து ஒரு கொத்து கத்திரிங்க, கொத்து கொத்தாக தான் காய்க்கும். இது வந்து இலவம்பாடி முள் கத்திரிங்க. இன்னும் நிறைய கத்திரி இருக்குது. இது முட்டைக்கோசுங்க. தேவதை கத்திரிக்காய் பாருங்கள், கொத்து கொத்தாக ஒயிட் கலரில் அழகாக இருக்காங்க, நீட்டமாக. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை வரி கத்திரியிலே நீட்டாக வரிங்க. இது வந்து பாம்பு கத்திரி, பச்சை கலரில் நீட்டாக வரும். அதுலேயே தேவதை கத்திரிக்காவும் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ரகம் கத்திரிக்காய் இருக்குங்க. இது ஒரு ஊதா நீட்டாக கத்திரிங்க. நிறைய பிஞ்சுகள் போட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பச்சை குண்டு வரி கத்திரிங்க. ப விதைக்காக விட்டாச்சு. அங்கங்கே எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே எனக்கு தெரியாமல் பழுத்துட்டு அப்புறம் தான் கண்ணுக்கு தெரியுது. இது வந்து சுடக்கு தக்காளிங்க. நம்மளோட உடம்புல கெட்ட செல்லெல்லாம் இருந்தால் அழிச்சிடும். கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து புடலங்காய் பிஞ்சு நிறையா போட்டிருக்கு. இது வந்து கோவக்காங்க. கோவக்காவுமே நம்மக்கிட்ட மூணு ரகம் இருக்குங்க. வரி கோவக்காய், நீட்ட கோவக்காய், உருட்டு கோவக்காய். சின்ன வெங்காயங்க சும்மா நட்டு விட்டுருந்தேன். ஆல்மோஸ்ட் இப்போ அறுவடைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதோட தாளெல்லாம் கா காஞ்சி மடியிறாங்க. உள்ளே பார்த்தா வெங்காயம் பெருசு பெருசாக இருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங் இதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். போதுங்க, ஓரளவுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா முள்ளங்கியுமே நிறைய நம்ம அறுவடை பண்ணியாச்சுங்க. முள்ளங்கிலுமே சிவப்புலாம் ட்ரை பண்ணோம், குட்டி குட்டியாக தான் வந்துச்சு. அதனால் ஒயிட்டே போட்டுக்கிறதுங்க. ரவுண்டு முள்ளங்கியும் போட்டிருந்தோம் ஒரு வாட்டி. இது வந்து பச்சை மிளகாங்க. Thanks for வாட்சிங். பாய்.